எல்லோருக்கும் இனிய வணக்கம். இது கண்ணதாசனை பற்றி அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இப்போ நீங்கள் பார்க்குற படம் பார்த்தீங்கன்னா, அவர் நாரத வேஷம் போட்டிருக்கிறார். அவருக்கு நடிக்கிறதுல ரொம்ப விருப்பம். நடிக்கணும், பாடணும், கதை எழுதணும். அவர் கவிஞர் என்கிற ஒரு நிலையை அடைவதற்கு முன்னாடி இப்படி பல விஷயங்களை அவர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். நடிச்சிருக்கிறார். ஒரு தடவை மதுரை தமுக்கம் மைதானத்தில் வந்து நாரதர் விஜயம் அப்படிங்கிற நாடகம் நடத்தினார் கவியரசு கண்ணதாசன். அவரே அதில் நாரதர் வேஷத்தில் நடித்தார். அப்போது சில பேரெல்லாம் ஃபோட்டோ பிடிக்க வந்திருந்தாங்க. அந்த நிருபர்களெல்லாம் இவர் நாரதராக மேக்கப் போடுவதை அருகிலிருந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். இந்த நாரதர் மேக்கப் பிடிச்சி முடிஞ்ச உடனே ரூமுக்குள்ளே நுழைஞ்ச அந்த அப்போ காங்கிரஸில் இருந்தார் அவர். அந்த நண்பர்களெல்லாம் அவரை தொட்டு கும்பிட்டு அவரோடு ஃபோட்டோ எடுத்துக்கொள்ள வரிசையாக வர ஆரம்பித்தனர். இப்படி மேக்கப் ரூமில் நேரம் ஆக ஆக ஏகப்பட்ட கூட்டம் சேர்ந்துருச்சு. அவர் நாராயணா நாராயணா அப்படின்னுட்டு கூறியவாறே அவர் கொஞ்சம் வெளியில் வந்துட்டார். நல்ல வேளை அந்த சீனுக்கு நேரமாகி அழைப்பு வரவே அவர் மேடைக்கு வந்துட்டாராம். அப்போது கண்ணதாசனுக்கு பற்பல டேஸ்ட்டு, பற்பல விஷயங்கள் அவர் பாடலாசிரியர் ஆவதற்கு முன்னாடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாலிக்கு அவரோட பெரிய நெருக்கம் இருந்தது. அப்போ KS Gopalakrishnan கண்ணதாசனை வச்சுக்கிட்டு தான் நிறைய படங்கள் பண்ணினார். ஆனாலும் அவரே ஒரு பாடலாசிரியர் தான். இருந்தாலும் கூட அவங்களுக்குள்ள சின்ன உரசல் ஒன்று வந்துருச்சு. அது பஞ்சு அருணாச்சலத்தினால் வந்தது அப்படின்னுட்டு அண்ணாதுரை கண்ணதாசன் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். ஏதோ ஒன்று சொல்ல அவர் வந்து ஒரு பாட்டுனா ஒரு பாட்டு தானே, எல்லா பாட்டும் அவருக்கே எப்படி கொடுக்க முடியும், ஏதோ சொல்ல அவர்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம். அப்போ கற்பகம் படம் எடுக்கும் பொழுது அப்பொழுது அந்த கண்ணதாசனுக்கு பதிலாக வாலிக்கு வாய்ப்பு தந்தார் KS Gopalakrishnan. KS Gopalakrishnan வந்து அப்படி வாலிக்கு வாய்ப்பு தந்ததாலே வாலி வந்து ரொம்ப பெரிய ஹை லெவலில் அந்த படம் தூக்கி விட்டுடுச்சு அவருக்கு. எல்லா பாட்டுமே ஹிட்டு, எல்லா பாட்டும் அவர் தான் எழுதினார். இப்போ கண்ணதாசனுக்கு வந்து என்ன தன்னுடைய வாய்ப்பு படிச்சே ஒரு கவிஞர் வந்துட்டாரு அப்படியெல்லாம் நினைக்கல. திறமை உள்ளவன் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டான் இல்லையா? அப்போது வாலி வளர்ந்து வரும் நிலையிலே அவர் மீது கண்ணதாசனுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருந்தது. அந்த வாலியின் வளர்ச்சி மீது கண்ணதாசன் பொறாமை கொள்ளவில்லை. அதை விட அவர் அன்பு பாராட்டினார். பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், சில பாடல்கள் அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், இது நம்ம பாடல் மாதிரியே இருக்கே அப்படின்னு நினைப்பார். அப்புறம் உதவியாளர் சொல்வார், ஐயா இது உங்கள் பாடல் கிடையாது, வாலியினுடைய பாடல். இன்னும் சில பாடல்கள் பார்த்தீங்கன்னா இது தேவார திருவாசகம் மாதிரி இருக்க, வார்த்தைகளெல்லாம் அவ்வளவு இலக்கியத்தரமாக வந்து விழுந்திருக்கே, யார் எழுதுனது இந்த பாட்டு அப்படின்னுட்டு கேட்கும்போது வாலின்னு சொன்னாலே அவர் ரொம்ப மகிழ்ச்சி. உடனே ஃபோன் போட்டு வாலிக்கு சில நேரங்களில் நேராகவும் போயிடுவார். ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இருமலர்கள் படத்தில் ஒரு அருமையான பாட்டு, ஒரு டான்ஸ் பாட்டு அது. மாதவி பொன்மையிலாள் தோகை விரித்தாள், கரகரப்பிரியா ராகத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைச்சிருப்பார். ரொம்ப அற்புதமான பாட்டு. அந்த பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சரண வரிகளை எல்லாம் பார்த்த உடனே கண்ணதாசன் மயங்கி கேட்டாராம். ஆனால் அப்பொழுதெல்லாம் வானொலியில் பார்த்தீங்கன்னா யார் பாடியது, யார் பாடல் இயற்றியது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது அந்த இசைத்தட்டிலேயே பிரிண்ட் ஆகி ஒட்டி இருக்கும். அதை வச்சுக்கிட்டு அவங்க படித்து சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது இவர் கேட்குற இந்த பாடலை வந்து கவிஞர் கண்ணதாசன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே இவர் ஆல் இண்டியா ரேடியோவுக்கு ஃபோன் போட்டு, நான் எழுதின பாட்டு கிடையாது, என் பேரை நீங்கள் சொல்கிறீங்களே என்ன உடனே, அப்படி தான் இசைத்தட்டில் போட்டிருக்கு, அதனால தான் சொல்கிறோம். இல்லை இல்லை, இது நான் எழுதலை, இந்த பாட்டை எழுதுனது வாலி, நீங்கள் வாலி பெயரை சொல்லுங்கன்னா நாங்கள் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, இசைத்தட்டில் என்ன பிரிண்ட் ஆயிருக்கோ அதை தான் சொல்ல முடியும், இசைத்தட்டில் அவங்க கரெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்கன்னா தான் நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னாராம். அப்போது தன்னுடைய பாட்டு தானே, வேற யார் பாட்டாவது தன்னுடைய பாட்டுன்னு சொல்லும்போது எவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அப்படியெல்லாம் இவர் மகிழ்ச்சி அடைய விரும்பலை கண்ணதாசன். அதுதான் கண்ணதாசனுடைய ஒரு மிகப்பெரிய குவாலிட்டி. இது வாலிக்கு சேர வேண்டிய புகழாச்சே, இது தனக்கு ஏன் வரணும் அப்படின்னுட்டு அவர் வாலி தான் எழுதுனது அப்படின்னு அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னாராம், இது என்னுடைய பாட்டு கிடையாதுன்னுட்டு. இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அவர் படகோட்டியில் ஒரு பாட்டு எழுதினார், வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு அப்படின்னுட்டு. அந்த வரி பார்த்தவொடனே கண்ணதாசன் ரொம்ப மயங்கி போயிட்டாராம். அதாவது கரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க விட்டான் அப்படின்னுட்டு அந்த பல்லவி ரொம்ப அற்புதமாக இருக்கும் டி.எம். சௌந்தரராஜனுடைய வாய்ஸில். படகோட்டியினுடைய பாட்டுனா என்ன கேட்கவா வேண்டும்? எம்ஜிஆருக்கு நிறைய பாட்டு கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். இருந்தாலும் அந்த படகோட்டி பாட்டு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான்னுட்டு. கண்ணதாசன் வந்து அவரிடத்திலேயே வந்து வாலியின் பாடலை எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு முறை ஒரு தங்கச் சங்கிலியையே வாலியினுடைய பாடலுக்கு பரிசாக கொடுத்தார் கவியரசு கண்ணதாசன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவர் கடைசியாக சொன்னார், இதை பாரியா, நான் இறந்து போயிட்டா எனக்கு இரங்கல்பா நீ தான் பாடணும் அப்படின்னுட்டு கூட வாலிக்கிட்ட சொன்னார். இவரே தனக்கு ஒரு இரங்கல்பா, இருந்து பாடிய இரங்கல்பா அப்படின்னுட்டு தனக்குத்தானே அவர் பாடியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒரு தரம் இவரே நான் செத்து போயிட்டேன் அப்படின்னுட்டு எல்லாருக்கும் ஃபோன் போட்டு சொல்லியிருக்கிறார் மாற்றுக்குரலில். எல்லாரும் வீட்டுக்கு வந்தவுடனே இவர் திடகாத்திரமாக உட்கார்ந்துருக்கிறார். இப்படியெல்லாம் நிறைய வேடிக்கை செய்து பார்த்தவர் கண்ணதாசன். பிறர் மீது காழ்ப்புணர்ச்சி இல்லாதவர். தகுதியானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வைத்து படம் எடுக்க வேண்டும், அவர்களுக்கு பாட்டு தர வேண்டும், இப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவர். இல்லாட்டி போனால் மார்க்கெட் போய் இருந்த டிஆர் மகாலிங்கத்தை தேடி போய் அவருக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்து இந்த மாலையிட்ட மங்கை அப்படின்னுட்டு ஒரு படத்தை அவர் கொடுப்பாரா? அப்போ அவர் செல்வாக்கு இல்லாமல் இருந்த காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கொடுப்பாரா? அப்படி எந்த பொறாமையும் இல்லாத ஒரு கவிஞனாக திகழ்ந்தவர் கவியரசு கண்ணதாசன். தான் ஏமாந்தாலும் மற்றவர்கள் ஏமாறக்கூடாது என்று நினைத்தவர். பல விஷயங்களை அவர் வந்து பரீட்சார்த்தமாக பண்ணி பார்த்து நிறைய காசு விட்டுருக்கிறார். கட்சியில் சேர்ந்து அவர் வந்து பட்ட அவஸ்தைகள் இருக்குது. அவருடைய குடும்பமே வந்து கதி கலங்கி போகிற அளவுக்கு அவர் அரசியலில் இழந்தது ஏராளம், பெற்றது கொஞ்சம்தான். அரசியலில் போய் நுழைஞ்சிக்கிட்டு பெரிய கோடீஸ்வரன் ஆகிறான்லாம் உண்டு. ஆனால் எல்லா செல்வங்களையும் கை காசு போட்டு செலவழித்து இழந்தது. அதில் தான் வாலிக்கிட்ட அவர் ஒரு முறை சொன்னார், இதை மாதிரி நான் செய்கிற தப்பெல்லாம் நீ செஞ்சிடாத, எந்த கட்சியிலையும் சேராத, அரசியலை போய் மாட்டிக்கிட்டால் காசு போயிடும். அதே மாதிரி சொந்த படம் எடுக்காது. ஒரு முறை எம்ஜிஆர் கூட வந்து வாலிக்கு வந்து அவங்க அம்மா பேரில் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து படம் எடுக்க சொன்னார். ஆண்டவரே எனக்கு இந்த வேலை மட்டும் வேண்டாம் விட்டுடுங்க என்னாராம். எம்ஜிஆரே சொல்லிக்கூட சொந்த படம் எடுக்கிற வாலி. அதே மாதிரி ஒன்று இருக்க மற்றொன்றை நாடாதே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது அது விவரம் அறிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். கடைசி வரை வாலி அப்படி தான் இருந்தார். இந்த மூன்றையும் அவர் பின்பற்றினால், அதனால் கண்ணதாசன் வந்து சொன்னதை பின்பற்றியவர் வாலி அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா 85 வயசு வரைக்கும் அவர் எந்த சிக்கலும் இல்லாமல் ரொம்ப அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்தார். தான் இழந்தது மற்றவர்கள் பெற வேண்டும் என்று நினைத்து அதற்கு தகுந்த அறிவுரை கூறியவர் கவியரசு கண்ணதாசன். அந்த வகையில் கண்ணதாசனுடைய அந்த அற்புதமான ஆற்றலுக்கும் அவருடைய மேதமைக்கும் அவருடைய அந்த பெருந்தன்மையான உணர்வுக்கும் நம்ம வந்து ஒரு ஒப்புமையே சொல்ல முடியாது.